Hi friends, welcome to lakshmiselvam lifestyle channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மல்லிகைப்பூ பறிக்க முடியாத அளவுக்கு கொத்து கொத்தாக பூ பூக்கிறது எப்படிங்கிறத பற்றி தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா lakshmiselvam lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்புறம் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிக்கிங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்லேயும் மல்லிகைப்பூ செடி இருக்கா? அது வந்துட்டு பூ பூக்கலை அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. இது உங்களுக்கான வீடியோ தான். உங்கள் வீட்லேயும் கொத்து கொத்தாக பூ பூக்க நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பூச்செடினா எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதுவும் மல்லிகைப்பூ செடினா சொல்லவே தேவையில்லைங்க, ரொம்பவே பிடிக்கும். அப்படியே ஆசாசியாக வாங்கிட்டு வந்த மல்லிகைப்பூ செடி பூ பூக்கலைன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கான டிப்ஸ் இப்போ பார்க்கலாம். மல்லிகைப்பூ செடி எப்போவுமே நல்லா வெயில் படுற இடத்துல தான் வைக்கணும். நீங்கள் வந்துட்டு நிழல்ல வைக்கவே கூடாது. ஒரு சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, வெயிலில் அதிகமாக வச்சோன்னா கருகிரும், செடி வந்துட்டு வளராது அப்படின்ட்டு நிழல்ல வைக்கிறீங்க. அப்படிலாம் வைக்கவே கூடாது. நான் நிறையா பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன். நிறையா பேர் நீங்கள் வந்துட்டு தென்னை மரத்துக்கு அடியில், அப்புறம் வாழை மரத்துக்கு அடியில், இந்த மாதிரி நிழல் படுற மாதிரி இடத்துல எல்லாம் வச்சுருக்கீங்க. நான் நிறையா பேர் வீட்டில் நான் நோட் பண்ணியிருக்கேன். அப்படிலாம் நிழல் வந்து செடி மேலே விழுந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு மல்லிகைப்பூ செடி வளரவே வளராது, செடியெல்லாம் காஞ்சி போகாது. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, பயப்படாதீங்க. வெயில்லையே வைங்க. டெய்லியும் வந்துட்டு தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் ஒரு தடவை பூ பூத்து முடிச்சிருச்சுன்னா பூவெல்லாம் நீங்கள் பறிச்சுட்டு செடியில் இருக்க இலை எல்லாத்தையும் நீங்கள் உருவி விடணும். அப்போ தான் உங்களுக்கு மறுபடியும் வந்துட்டு மொட்டுக்கள், அதாவது அந்த அரும்புகள்லாம் உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் புது புது கிளைகள் வந்துட்டு வளரும். புதுசு புதுசாக குட்டி குட்டியாக வளரும். தண்ணி ஊற்றணும், இது ரொம்பவே அவசியங்க. அப்புறம் செடி வந்துட்டு பூ பூத்து முடித்ததுக்கப்புறம் அதனுடைய சீசன் மாறும் இல்லைங்களா? அப்போ வந்துட்டு செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கும் இல்லையா? அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் செடியை வந்துட்டு கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விடுறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி குட்டியாக வந்துட்டு உங்களுக்கு இலைகள்லாம் வரும். அந்த இலையிலிருந்து உங்களுக்கு மொட்டு வந்துட்டு 5 6 இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறையா வரும். செடியை வந்துட்டு கட் பண்ணாதான் உங்களுக்கு வந்துட்டு நிறைய மொட்டுக்கள்லாம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்துட்டு கார்டனை வந்துட்டு நீங்கள் க்ளீனாக வச்சுக்கோங்க. க்ளீனிங் வந்துட்டு ரொம்பவே முக்கியம். செடிக்கு அடியில், செடியை சுற்றிலும் புதர் மாதிரி புல்லெல்லாம் இருந்ததுன்னா செடி வந்துட்டு சுத்தமாக வளரவே வளராது, எழுந்திரிக்கவே எழுந்திரிக்காது. அதனால் நீங்கள் வந்துட்டு மந்த்லி மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா 2 டைம் நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க.
எந்த புல்லுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிஜமாலுமே உங்கள் மல்லிகைப்பூ செடியிலேயே இவ்வளோ பூ பூக்குதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. எப்போவுமே என்னோடய மல்லிகைப்பூ செடியில் இந்த குருவி இந்த சீசனுக்கு வந்து கூடு கட்டும். பூ சீசன் முடிஞ்ச உடனேயும் நான் செடியெல்லாம் கட் பண்ணி விட்டுருவேன். புதுசாக வந்துட்டு அந்த கிளைகள்லாம் வருது பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு செடி என்னது ரொம்ப அப்படியே புஷ்ஷுன்னு புதராட்டம் வரும். அப்போ அந்த சீசனில் வந்துட்டு இதே குருவி வந்து கூடு கட்டும். அப்புறம் முக்கியமாக செடிக்கடியில் இருக்க மண்ணை நீங்கள் காயிற அளவுக்கு விட்டுறவே கூடாது. செக் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றலாம், இல்லை 2 நாளைக்கு ஒரு டைம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றலாம். ஆனால் வந்துட்டு செடிக்கடியில் இருக்க மண் வந்துட்டு காயிற மாதிரி ட்ரையாக விட்டுறாதீங்க. ஒரு சில மண்ணை பொறுத்து அமையுங்க. இப்போ ஒரு சில ஏரியாவில் வந்துட்டு அந்த மண் கொஞ்சம் ஓரளவுக்கு ஈரப்பதமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி டயத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றலாம். ஒரு சில மண் இன்றைக்கி ஊற்றுனா நாளைக்கு வந்துட்டு ட்ரையாக இருக்க மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி மண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே தண்ணி அடிக்கடி ஊற்றிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். கிச்சனில் சமைச்சிட்டு நீங்கள் வேண்டான்னு தூக்கி போடுற வேஸ்ட்டெல்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாமே நீங்கள் உங்களோட ரோஸ் செடி, மல்லிகைப்பூ செடி இது எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். என்னென்னான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு டெய்லியுமே சாப்பாடு வைப்போம். அரிசி கழுவுற தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் முட்டைத்தோல் வந்துட்டு போடுங்க. அப்புறம் வெங்காயத்தோல், காய்கறி கட் பண்ணது வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அழுகுன காய்கறி, வாழைப்பழம், பழத்தோட தோல், எல்லா பழங்களோட தோலுமே போடலாம். இந்த மாதிரி வேண்டான்னு நம்ம சொல்கிற குப்பை எல்லாமே வந்துட்டு செடிக்கடியில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. அதுவே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய எருவாக மாறி மக்கி உங்களுக்கு நிறையா அரும்புகள் வரத்துக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இயற்கை உரம்தான். இதை விட வேறு என்ன பெருசாக வேணும்? அதுக்கப்புறம் கிடைக்கிறவங்க மாட்டு எரு, ஆட்டு எரு இந்த மாதிரி மாதத்துக்கு 2 டைம் கொடுங்க. கிடைக்காட்டி பரவாயில்ல, கவலையே பட வேண்டாம். இது மட்டும் கொடுத்தீங்கன்னாவே போதும். இந்த மாட்டு எரு, ஆட்டு எருலாம் அதிகமாக கிடைக்கிது அப்படின்ட்டு வந்துட்டு நீங்கள் நிறையா வச்சிடாதீங்க. நீங்கள் நிறையா கொடுக்கும் போது நிறையா கொடுத்தாதான் செடி வந்துட்டு அதிகமாக வளரும், பெருசாக வளரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொடுக்கவே கூடாது. ஏன்னா இந்த எரு வந்துட்டு ரொம்ப ஹீட்டு, செடி வந்துட்டு அப்படியே ஹீட்டில் வந்துட்டு கருகிடும். உடனே கருகாது, கொஞ்சம் கொஞ்சமாக இலை ஃபஸ்ட்டு வந்துட்டு கருகும், அதுக்கப்புறம் பூ வைக்காது, அதுக்கப்புறம் செடியே வந்துட்டு காஞ்சி போயிடும். அப்புறம் செடியை வந்துட்டு காப்பாற்றவே முடியாது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கொடுங்க, அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழித்து கொஞ்சம் கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் மாட்டேரு ஆட்டேரு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் வேண்டாம், அது வைக்காதீங்க. என்னோடய செடியிலெல்லாம் ஒரு சில நாள் நான் பூவே பறிக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோ பூ வந்துட்டு பூத்துரும்.
நான் வந்துட்டு கை வலிக்க பறிக்கணும், அதே டயத்தில் நான் கை வலிக்க கட்டணும். சரி நீ கை வலிக்குதே அப்படின்ட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சேனாலும் பூவெல்லாம் வந்துட்டு விரிஞ்சிரும், வேஸ்ட் ஆகிடும். அதனால் ஒரு சில டைம் நான் வந்துட்டு பூவே பறிக்க மாட்டேன். என் செடியில் அந்த அளவுக்கு அதிகமாக பூ பூக்கும். நீங்களும் இப்போ நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே ஒன்று விடாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் செடியிலையும் மல்லிகைப்பூ பறிக்க முடியாத அளவுக்கு கொத்து கொத்தாக பூ பூக்கும். இது நிச்சயம். என்னோடய செடியில் மல்லிகைப்பூ அதிகமாக இருக்கும் போது நான் எடுத்து உங்களுக்கு வீடியோ காமிக்கலான்னு நினச்சேன். ஏன்னா அன்னைக்கெலாம் என்னால் எடுக்க முடியல. இன்றைக்கி கொஞ்சம் பூ கம்மியாயிடுச்சு. சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் எடுத்தேன். வீடியோ பண்ணிகிட்டே இருக்கனால பூவெல்லாம் வந்துட்டு வெடிச்சிருச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சீக்கிரத்தில் மல்லிகைப்பூ செடியிலலாம் அந்த வெள்ளைப்பூச்சி நோயெல்லாம் தாக்காது. அதான் மீறி வந்துட்டு தாக்குச்சு அப்படின்னா பயப்படாதீங்க. மோர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு 2 நாள் இல்லைன்னா 3 நாள் புளிக்க வச்சு ஒரு பாட்டிலில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி அதை வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அது மட்டும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே போதும், அந்த பூச்செல்லாம் வந்துட்டு ஓடி போயிடும். அதுக்காக செடி வந்துட்டு இனிமேல் வளராது அப்படின்ட்டு செடியெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த கரைசல் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் அந்த இலையெல்லாம் கொட்டிட்டு மறுபடியும் உங்களுக்கு வந்துட்டு புது தளிர் வந்துட்டு விடும். நான் வந்துட்டு இப்படி தான் என்னோடய செடியை வந்துட்டு பராமரிப்பேன். நீங்களும் அப்படி பராமரிங்க. 2 நாள் 3 நாள் கூட செடிக்கு தண்ணி ஊற்றாம ஊருக்கு போயிடுவோம். செடிக்கிட்ட நான் அப்பவும் நான் சொல்லிட்டு தான் போவேன். செடிக்கிட்ட அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கும் செடிகளுக்கும் வந்துட்டு ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சயின்டிஃபிக்காகவே வந்துட்டு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நானும் சொல்லிட்டு போவேன், எனக்கு வந்துட்டு நிறைய பூ கொடுக்கணும், கருகிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டு போவேன். அதே மாதிரியே என்னோடய செடி நல்லா கொழு கொழுன்னு நீட்டாக அழகாக இருக்கும். செடிகளுக்கும் பார்த்தீங்கன்னா உயிர் இருக்குது, உணர்வுகளும் இருக்குது. இதை வந்துட்டு நான் நம்புகிறேன். எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம். நீங்கள் எப்படி நம்புறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் இதை கட்டி என் தலையில் வச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அழகாக இருக்கா? ஓகேங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.